Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்க போகிறாங்க. rice vada, rice finger எப்படி செய்யலான்னு பார்ப்போம். திடீர்னு வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா இது மாதிரி ரெசிபி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். யாருமே இது ரைஸில் செஞ்சேன்னு நம்பவே மாட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம rice vada தான் எப்படி செய்ய போகிறோம்னு பார்ப்போம். இதுக்கு தேங்காய் சட்னியோடு வச்சு சர்வ் பண்ணுங்கள், அட்டகாசமாக இருக்கும். ஒரு பவுல் அளவுக்கு ரைஸ் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து ஜாரில் வந்து சேர்த்து நல்லா அதை அரைச்சிக்கோங்க. ரைஸ் நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. பாருங்கள் இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சிக்கோங்க. அரைச்ச ரைஸை நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். இது கூட என்னென்ன சேர்க்கலான்னு பார்ப்போம். ஒரு மூணு பச்சை மிளகா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் பொடிசாக நறுக்கியிருக்கேன். ஒரு வெங்காயம் பொடிசாக நறுக்கினது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி நல்லா தோல் சீவி பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதோட ஐம்பது கிராம் அளவுக்கு ரவை, நூறு கிராம் அரிசி மாவு. அரிசி மாவும் பொது பொதுப்புன்னு வரதுக்காக சேர்க்குறோம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாகவே சேருங்க, இல்லாட்டி உப்பு கூடிடும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், தயிர் நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும் வடைக்கு, அதுக்கு தான் சேர்க்குறோம். இதை நல்லா கோட்டாகிற அளவுக்கு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட கொஞ்சம் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம், ஹாஃப் டீஸ்பூன். இது வந்து முற்றிலும் ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்னும் சாஃப்ட்னஸ்க்காக தான் சேர்க்குறோம். இப்போ நல்லா நம்மளுக்கு வடை பக்குவத்தில் மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கையில் வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க, அப்போ தான் மாவு கையில் ஒட்டாது வடை போடுறதுக்கு. நல்லா நம்ம எப்பயும் உளுந்த வடை போடுற ஷேப்பில் வட்டமாக ஓட்டை போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து உளுந்த வடை கணக்காகவே டேஸ்ட்டில் இருக்கும். யாருமே சோறில் செஞ்சதுன்னு நம்பவே மாட்டாங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு வடையை போட்டுக்கோங்க. வடையை வந்து ஒரு ஹை ஃப்ளேமில் முப்பது செகண்டுக்கு மட்டும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் கோல்டன் கலர் ப்ரௌன் வந்து வர வரைக்கும் வடையை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இது மாதிரி எண்ணெயை வந்து திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு சைடு நம்மளுக்கு வந்து கோல்டன் ப்ரௌனில் வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, திருப்பி விட்டாச்சு. இது மாதிரியும் வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் வச்சாலே உங்களுக்கு வடை வந்து ரெடி ஆயிடும். பாருங்கள், அழகான வடை வந்து நம்மளுக்கு ரெடி ஆயாச்சு. இது மாதிரி மிச்ச வடைகளையும் நம்ம போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் வடை போட்டு எடுக்கிறப்ப ஒரு பிளேட்லையோ இல்லை எல்லாத்தையும் டிஷ்யூ பேப்பர் வச்சு அந்த வடையை வந்து வைங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த எண்ணெய் வந்து ஒரு மாதிரி இதாக எண்ணெய் வந்து ஒரு மாதிரி அந்த வடையில் இருக்க இருக்க வடை கிறிஸ்பினஸ் போயிடும். அதனால் டிஷ்யூ பேப்பரில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பர்ஃபெக்டான வடை rice vada ரெடி ஆயிடுச்சு. சட்னியோட சர்வ் பண்ணி அட்டகாசமாக அசட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வ எவ்வளோ இதாக அதுக்கு வருது பார்த்தீங்களா? சூப்பராக அழகாக உளுந்த வடை மாதிரியே தான் இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் கொடுங்க. ரொம்ப ஈஸியானது. நம்ம வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம செய்யணும். தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். இப்போ செகண்ட் ரெசிபி பார்த்தீங்கன்னா ரைஸில் எப்படி ஃபிங்கர்ஸ் செய்யலாம் அதான் பார்க்குறோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து ரைஸில் செஞ்சோன்னு யாருமே நம்ப மாட்டாங்க. டேஸ்ட்டுமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இது நீங்கள் சாஸோட இல்லை சட்னியோட வச்சு சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பவுலில் ரைஸ் இருக்குது. அந்த ரைஸ் வந்து நான் நல்லா கையில் மசிச்சுக்கிட்டேன். ஏன்னா அது கொஞ்சம் எனக்கு குலைவாக உள்ள மாதிரி தான் இருக்குது. உங்கள்கிட்ட குலைவான ரைஸ் இல்லைன்னா ஒரு சுட்டு மிக்சியில் அடித்து விட்டுக்கோங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுருக்கேன். அது தோலை நல்லா உரிச்சிட்டு மசிச்சு வச்சுக்கணும். இப்போ ரைஸோட நம்ம என்னென்னா பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி பொடிசாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு அதையும் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போது தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. எப்பயுமே சால்ட் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டில் எல்லாமே மாவு எல்லாம் பிசைஞ்சதுக்கப்புறம் வாயில் வச்சு பார்த்து டே சால்ட்டு போதுமா என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ கொஞ்சம் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். சாட் மசாலா நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ கையில் நல்லா எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. நம்ம வந்து ஃபிங்கர்ஸ் செய்ய போதும். அதுக்கேற்றாப்புல ஷேப்பில் வந்து இது பண்ணிக்குவோம். கையில் எண்ணெய் தேய்க்கிறது நம்மளுக்கு ஒட்டாமல் இருக்கலாம். இது மாதிரி ஃபிங்கர் ஷேப்பில் நம்ம வந்து சுட்டி வச்சுக்கலாம். நம்மளுக்கு ஃபிங்கர் ஷேப்ஸில் வேணால் ஃபிங்கர் ஷேப்ஸில் வந்து ரோல் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கட்லெட் ஷேப்பில் வேணால் ரவுண்ட் ஷேப்பில் தட்டி விட்டுக்கோங்க. அது வந்து உங்களோட இஷ்டம். நெக்ஸ்ட் வந்து நம்ம இப்படி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சுட்டி வச்சாச்சு. ஒரு பிளேட்டில் வச்சுருக்கோம். இதை வந்து ப்ரெட் க்ரம்ஸோட கோட் பண்ணும். இந்த ப்ரெட் க்ரம்ஸ் எப்படி வீட்டிலேயே செய்யலான்னு நான் வந்து வீடியோ உங்களுக்கு மேலே உள்ள ஐக்கானில் கொடுக்குறேன். அதையும் பார்த்துக்கோங்க. லாஸ்ட்லேயும் வரும், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக வந்து ப்ரெட் க்ரம்ஸ் எப்படி செய்யலான்னு போட்டிருக்கேன். இந்த ப்ரெட் க்ரம்ஸில் நம்ம எல்லாத்தையுமே வந்து கோட் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்படி ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் கோட் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து நல்லா அந்த நல்ல க்ரன்ச்சியாக ஒரு மாதிரி நல்லா அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடானோன்னா ஒரு முப்பது செகண்ட் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. முப்பது செகண்ட்க்கு அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் மாட்டிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு டூ மினிட்ஸ் விட்ருங்க. நல்லா ஒரு சைடு லைட் ப்ரௌனாக மாறிடும். நெக்ஸ்ட்டு திருப்பி விட்டு இன்னொன்று ஒரு டூ மினிட்ஸ் விட்டுக்கோங்க. இது மாதிரி நம்மளுக்கு கொஞ்சமாக ஆயில் விட்றப்ப இது மாதிரி லைட்டாக எண்ணெயை வந்து அது மேலாப்பில் தெளிச்சு விடு, ஹாப் அந்த கரண்டி வச்சு தெளிச்சு விடுங்க. நம்மளுக்கு ஈஸியாக சீக்கிரம் வந்து ப்ரௌன் கலரில் மாறிடும். நல்லா இது மாதிரி நல்லா ப்ரௌனிஷாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக நல்ல கலர் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் மாறியாச்சு. நம்ம கடையில் பேக்கரிஸில் வாங்குகிற ரோல் கணக்காக நம்மளுக்கு வந்தாச்சு. இப்போ நல்லா எண்ணெயை நல்லா ஃபில்டர் பண்ணி ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சுருங்க. ஏன் டிஷ்யூ பேப்பரில் வைக்கிறோன்னா அப்போ தான் வந்து ஃப்ரை பண்ணோன்னா டிஷ்யூ பேப்பரில் வச்சா அந்த எண்ணெய் வந்து டிஷ்யூ பேப்பரை வந்து அப்சர்வ் பண்ணிடும். நம்ம எண்ணெயோட எண்ணெயிலே வச்சுக்கிட்டு இருந்தால் அது ஒரு மாதிரி நச நசுன்னு ஒரு மாதிரி ஆயிடுங்க. வடை ஃபுல்லாக ஆயில் ஆகிடும். இது மாதிரி இப்போ லாஸ்ட்டில் அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான ஃபிங்கர்ஸ் வந்து ரெடி ஆயாச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகான ஃபிங்கர்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் டொமேட்டோ சாஸு, மயோனீஸ், சட்னி எதோடு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். கெஸ்ட்டு வந்தால் சீக்கிரம் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன்.